இந்த நிகழ்வானது உழவர் திருநாள் என்று போற்றப்படுகின்ற நம்முடைய தமிழர் திருநாளாகிய பொங்கல் திருநாளில் ஒரு உழவர் மகனினுடைய வாழ்க்கையை பற்றி பேசுவதுதான் சிறந்தது என்பதற்காக அற்புதமான இந்த தலைப்பை தந்திருக்கின்ற அனைவரையும் வணங்கி மகிழ்ந்து, இந்த பட்டிமன்ற நிகழ்விலே பங்கேற்றிருக்கின்ற பேச்சாளர்களையும் நல்லதொரு தீர்ப்பை வழங்க காத்திருக்கின்ற நடுவர் அவர்களையும் வணங்கி மகிழ்ந்து, கேப்டனினுடைய தன்னிகரற்ற புகழுக்கு காரணம் கலைப்பணியா அரசியல் பணியா என்கின்ற கேள்வி கேட்கின்ற பொழுது, அரிசி ஆலையிலே தொடங்கி அரிசி ஆலையிலே தொடங்கி இன்றைக்கு அரசியல் பயணம் வரை வந்திருக்கின்ற இந்த தமிழ் தாய் பெற்றெடுத்த தவசியினுடைய பெருமையை பேச வேண்டும் என்று சொன்னால், சிவப்பு நிறம் இல்லை, சிவப்பு நிறம் இல்லை, சிலிர்க்க வைக்கும் உடல்கட்டு இல்லை, சிவப்பு நிறம் இல்லை, சிலிர்க்க வைக்கும் உடற்கட்டு இல்லை, சினிமா பின்னணி இல்லை, ஆனால் அரசியலில் ஆதாயம் தேடவில்லை. அதனால் தான் பனிரெண்டு ஆண்டுகள் கடந்தும் இன்றைக்கு கரைபடாத கரங்களுக்கு சொந்தக்காரராக இந்த தமிழகத்தில் இருக்கிறார் என்று சொன்னால் அது கேப்டனை தவிர வேறு யாராக இருக்க முடியும் என்பதனை யோசித்து பார்க்க வேண்டும். கலை பயணத்தில் அவரோடு பயணித்தவர்கள் எத்தனையோ பேர் இருக்கலாம். மரியாதைக்குரிய வாகை சந்திரசேகரன் குறிப்பிடும் போது சொல்வார்கள், நானும் அன்பிற்குரிய தம்பி அவர்களும் மதுரையிலிருந்து புறப்பட்ட போது நான் பையோடு புறப்பட்டேன், தம்பி பைக்கோடு புறப்பட்டாரு, ஆனால் நாங்கள் பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சமல்ல என்று. ஆனால் அத்தனை கஷ்டங்கள் பட்டாலும் கூட கமர்ஷியல் படங்கள் நடித்து காசு சம்பாதித்து, கமர்ஷியல் படங்கள் நடித்து காசு சம்பாதித்து கால் மேல் கால் போட்டு உட்கார்ந்து ஹாயாக வாழ்வதை விட தான் நடிக்கின்ற ஒவ்வொரு படத்திலும் தன் கொள்கை என்ன என்பதனை சிவப்பு மல்லியில் தொடங்கி அந்த சிவப்பு மல்லியில சிவப்பு கொடியை கையில் ஏந்திய போது அவருடைய லட்சியம் என்ன தெரியுமா? சிவப்பு என்பது இந்த நாட்டில் அடிமைகளே இருக்கக்கூடாது என்பதைத்தான் இன்றைக்கும் நம்முடைய கேப்டன் கொடியில் முதலாவதாக வைத்திருக்கிறார் என்று சொன்னால் யோசிச்சு பாருங்க. இப்படி அற்புதமான கேப்டனுக்கு ஒரு துணை அமைந்தால் அந்த வாழ்க்கை, வள்ளுவன் சொன்னார் இல்லையா, புகழ் புரிந்த இல்லிலோருக்கு இல்லை தம்மை இகழ்வார் முன் ஏறுபோல் பீடு நடை. அப்படி இன்று அவர் வீர நடை போடுகிறார் என்று சொன்னால் அதற்கு பக்கத்திலே அமர்ந்திருக்கின்ற அன்னியார் என்கின்ற மிகப்பெரிய சக்தி காரணம். ஒரு அரசியல் தலைவன்னா இன்னைக்கு நாட்டுல யார் வேணாலும் அரசியல் தலைவன், ஆனால் அரசியல் தலைவன் என்று சொன்னால் முதலில் இருக்கக்கூடியது துணிவு இருக்கணும். மிக பெரும் இந்த தமிழ்நாட்டினுடைய அரசியல் சாணக்கியன் என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்களுக்கு மத்தியிலும் எங்களுடைய அணித்தலைவர் குறிப்பிட்டதை போல யாருமே எதிரே நின்று பேச முடியாது என்பவர்களுக்கு எதிரே நின்று அன்றைக்கே அரசியலில் இரண்டு ஜாம்பவான்களை எதிர்த்து களம் புரிந்தார் என்று சொன்னால் ஒரு இபிஎஸ்ஐயோ ஒரு ஏபிஎஸ்ஐயோ எதிர்த்து உள்ளே வரவில்லை.
யோசிச்சு பாருங்க, எவ்வளவு ஒரு அற்புதமான நிலையிலே இந்த அரசியல் களத்திற்குள்ளே வந்தார். முதல்ல துணிவு இருக்கணும்னு சொன்ன இல்லைங்களா? இந்த துணிவு எப்படி வந்தது தெரியுமா? இந்த துணிவினுடைய பெருமைக்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு சொல்லட்டுமா? இன்றைக்கு யார் வேண்டுமானாலும் அரசியலில் சாதிக்கிறோம் என்று சொல்லலாம். ஆனால் அவருடைய கேப்டன் என்கின்ற வார்த்தையின் பொருள் வழிகாட்டி என்பது. அவர்கள் குறிப்பிட்டதை போல கேப்டன் என்று சொன்னால் வழிகாட்டி என்று பொருள். எப்படி வழிகாட்டினார் தெரியுமா இந்த மக்களுக்கு? நெசவு தொழிலாளர்கள் தங்களுடைய தொழில் நடிவடைந்து சென்று கொண்டிருந்த போது ஊருக்கு ஊர் கஞ்சி தொட்டி திறந்தார்கள். ஆனால் தன் நெஞ்ச தொட்டியை திறந்து பத்து லட்சம் ரூபாய்க்கு துணிகளை வாங்கி என் பின்னால் என் கூட்டம் வந்து வாங்கி உங்கள் வாழ்க்கையை உயர்விக்கும் என்று சொன்னாரே, அந்த உத்தமரினுடைய வாழ்க்கை இன்றைக்கும் தன்னிகர் இல்லாமல் ஜெயித்துக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால், கலை பயணத்தை தாண்டிய அவருடைய அரசியல் பயணம் என்று சொன்னால் அது மிகையாக. இன்றைக்கு பொங்கல் திருநாள் என்பதனால் ஒரு செய்தியை நாம் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். தான் அரசியலில் ஆட்சி பீடத்தில் இருந்தாலும் ஆட்சி பீடத்தில் இல்லை என்று சொன்னாலும் என் ஏழை விவசாயிகளுக்காக நான் எப்படி இருப்பேன் என்பதை காண்பித்ததுதான் கடந்த ஆண்டு பத்தாவது மாதம் நடைபெற்ற விழுப்புரத்திலே இந்த கரும்பு விவசாயிகளுக்காக நடைபெற்ற மாநாடு. அந்த மாநாட்டில் விக்கிரவாண்டியில் இருந்து விழுப்புரம் வரைக்கும் இந்த தொண்டர்களோடு அவர் சென்ற கூட்டம் இருக்கிறது. யோசிச்சு பாருங்க, அறிக்கை யார் வேணாலும் கொடுக்கலாம் நடுவர் அவர்களே. ஆனால் அறிக்கையின் வழியாக வாழ்க்கை வேறு வார்த்தை வேறு என்று இல்லாமல் வார்த்தை தான் வாழ்க்கை என்று வாழ்கின்ற ஒரே தலைவர் என்பதற்கு ஒரே ஒரு உதாரணத்தை உங்கள் மத்தியில் பதிய வைத்து விட்டு நிறைவு பெறலாம் என்று நினைக்கின்றேன். மதுரையிலே கேப்டன் அவர்கள் வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய் சீசர்லி. இன்னைக்கு வரைக்கும் அவங்க வீட்டுல இருக்கிற எல்லா நாய்க்கும் வேறு சீசர்லிங் தான். அந்த சீசர்லி கூட என்ன செய்யுமா, தன்னுடைய அந்த அரிசி ஆலைக்கு வரக்கூடிய பெண்களை பார்த்து கொலைக்காதான், பெண்களை பார்த்து கடிக்காதான். எப்படி தன்னுடைய முதலாளி பெண்கள் மீது மரியாதை வைத்திருந்தாரோ அவர் வளர்த்த செல்ல பிராணி கூட அதற்கு மரியாதை கொடுத்தது என்று சொன்னால், இவர்களுடைய கலை பயணத்தில் பெண்களினுடைய நிலை என்று வருகிற பொழுது அம்பிகா அவர்களும் ராதா அவர்களும் மனக்கணக்கு திரைப்படம் எடுத்த பொழுதும் சரி, மரியாதைக்குரிய அம்மா வடிவுக்கரசி அம்மா எடுத்த தெய்வம் திரைப்படமாக இருந்தாலும் சரி, பானுப்பிரியா அவர்கள் எடுத்த சிறையில் பூத்த சின்னமலர் திரைப்படமாக இருந்தாலும் சரி, மூன்று படத்திற்கும் தானே கால்ஷீட் கொடுத்து நடித்து கொடுத்து அவர்களுடைய பொருளாதார நிலையை மாற்றி கொண்டு வந்தார். அன்றைக்கும் பெண்ணுக்கு வாழ்வுரிமை கொடுத்தார். கடந்த திருச்சியிலே நடந்த மாநாட்டிலும் பெண்களுக்கு வாழ்வுரிமை கொடுத்தார் என்று சொன்னால் அவரை பற்றிய அரசியல் பயணத்தை எப்படி வேண்டுமானாலும் அடுக்கிக் கொண்டே செல்லலாம். ஆனால் இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன் நடுவர் அவர்களே, நிறத்திலே நீங்கள் கருப்பு நிலா, நிறத்திலே நீங்கள் கருப்பு நிலா, ஆனால் குணத்திலே சர்க்கரை தேவன். திரையுலகில் நீங்கள் பெரிய மருது, திரையுலகில் நீங்கள் பெரிய மருது, பாரதம் போற்றும் பரதன். வலிமையான அரசுக்கு வல்லரசாய் வந்தீர்கள், தர்மத்தை காக்க நரசிம்மாவாய் வந்தீர்கள். கலைப்பயணத்தில் வானத்தைப் போல உயர்ந்து இந்த தாயகம் காக்க ராஜநடை போட்டு காவிய தலைவனாய் அரசியல் சிம்மாசனத்தில் அமர்ந்து எங்களுக்காக சேவை செய்து வாழ்நாள் முழுவதும் வெற்றியோடு வாழ்வீர்கள் என்று இந்த நேரத்தில் இறைவனை வேண்டி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.